சித்திரை செடல் திருவிழாவை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ நாகசக்தி அம்மனுக்கு காப்பு கட்டும் விழா. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் சிதம்பரம் சாலையில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகசக்தி அம்மனுக்கு ஆண்டுதோறும் சித்திரை மாத செடல் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெறும். அதேபோல் இந்த ஆண்டும் சித்திரை மாத செடல் திருவிழாவை முன்னிட்டு அருள்மிகு ஸ்ரீ நாகசக்தி அம்மனுக்கு காப்பு கட்டும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக மணிமுக்தா நதியில் இருந்து சக்தி கரகம் ஜோடிக்கப்பட்டு பாலக்கரை ஸ்டேட் பேங்க் வழியாக கோயிலை சென்றடைந்தது. கோவில் முன்பு வேள்வி யாகம் செய்தும் சிறப்பு பூஜைகள் செய்தும் அம்மனுக்கு காப்பு கட்டப்பட்டு கொடிமரம் ஏற்றப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.